கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்ய வேண்டி ஏற்பட்டால் அதனை எதிர்வரும் 10ஆம் திகதிக்கு முன்னதாக ஒன்லைன் ஊடாக சமர்ப்பிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதற்கான வசதியினை www.dunets.lk என்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டைகளை விரைவாக வழங்குமாறு அதிபர்களுக்கு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை 3663 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளதாகவும் இம்முறை 4,74,147 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்ற தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.